இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்று புனித ஜெபமாலை அன்னை விழா. சிந்தனை: ஜெபமாலை ஜெபிப்போம், தீமையை அகற்றுவோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 25 முதல் 37 முடிய. அன்பார்ந்தவர்களே, என்னிடம் ஜெபமாலையை ஜெபிக்கும் ஒரு படை இருந்தால் அதை கொண்டு உலகத்தையே மனந்திருப்பி விடுவேன் என்கிறார் திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ். ஜெபமாலை கிறிஸ்தவ வாழ்வின்று பிரிக்க முடியாத அங்கமாகும். சாதாரண தெரேசாவை அன்னை தெரசாவாக்கியது ஜெபமாலை. 1571இல் துருக்கியர்களுக்கு எதிரான போரில் கிறிஸ்தவர்களை வெற்றி பெறச் செய்தது அன்னை மரியாவிடம் ஜெபித்த தொடர் ஜெபமாலை ஆகும். 1573இல் திருத்தந்தை 13ஆம் கிரகரி இவ்விழாவை திருஜெபமாலையின் விழாவாக்கினார். திருத்தந்தை 10ஆம் பயஸ் அக்டோபர் 7ஆம் நாளுக்கு மாற்றினார். அன்னையின் வழியில் ஜெபிக்கும்போது அவரை அன்பு மகனின் கருணை நமக்கும் உண்டு. ஜெபமாலை இல்லாமல் நம் வாழ்வில் வெற்றி இல்லை. ஜெபமாலையின் தன்மை: ஆண்டவரது வாழ்வு, இறப்பு, உயிர்ப்பு, விண்ணேற்றம். அன்னை மரியின் வாழ்வு, இறப்பு, விண்ணேற்பு இவற்றை பற்றி சிந்திக்கிறோம். கப்ரியேல் அதிதூதரும் எலிசபெத் அம்மாளும் புனித கன்னிமரியாவை நோக்கி கூறிய வாழ்த்து மொழிகளை வாயால் சொல்லுகிறோம். நோக்கம்: ஜெபமாலையின் தேவ ரகசியங்களில் சில நிகழ்ச்சிகளை பற்றி சிந்திக்கும் நாம் இயேசுவையும் அவருடைய அன்னையும் போல் வாழ முயல வேண்டும். ஜெபமாலையானது நம்மை மரியாவுடன் ஒன்றிக்கிறது. அன்னை நமக்காக மன்றாடுவாள். விண்ணகம் சேர்வோம் என்ற நம்பிக்கையும் நமக்கு அளிப்பாள். பெர்னதத் சிறுமிக்கு 1858 பிப்ரவரி முதல் ஜூலை 16 வரை 18 முறை லூர்து நகரில் அன்னை மரியா காட்சி அளித்தார்கள்.
பெர்னதத் ஜெபமாலை மணிகளை உருட்டுகிறார். அன்னை மரி ஜெபமாலை மணிகளை ஒவ்வொன்றாக நகர்த்துகிறார். ஆனால் உதடுகள் அசையவில்லை. ஜெபமாலை ஜெபிக்க அன்னை கற்றுக் கொடுத்தார். பாத்திமாவில் காட்சி கொடுத்தபோது 1917 ஜூலை 13 உலகிற்கு அமைதியை பெற்றுக்கொள்ளவும் போர் முடிவடையவும் இறை அன்னையின் மகிமைக்காக ஜெபமாலை தினம் சொல்லி வாருங்கள். ஏனெனில் இறை அன்னை மட்டுமே இவற்றை பெற்றுத்தர முடியும் என்று அன்னை மரியா கூறினார். ஜெபமாலையின் திருத்தந்தை என்று 13ஆம் சிங்காராய அழைக்கப்படுகிறார். உலகில் வளர்ந்தோறும் சீர்கேடுகளால் அமைதி மறைகிறது என்ற இத்திருத்தந்தை அதற்கான 3 காரணங்களையும் 3 தீர்வினையும் எடுத்துரைத்தார். 1, மனிதர்கள் எளிமையையும் தரித்திரத்தையும் வெறுப்பது. இவைகளுக்கு மகிழ்ச்சி மறை உண்மைகள் மருந்தாக அமைகின்றது. 2, மனிதர்கள் துன்பத்தை உதறி தள்ளுவது. துயர மறை உண்மைக்கு இதற்கு ஆறுதலாக இருக்கின்றன. 3, மனிதனின் மறு உலக வாழ்வு பற்றிய மறதி. மகிமை மறை உண்மைகள் இதற்கு தீர்வாக இருக்கின்றன என்றார். 4, திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் தான் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதன் 24ஆம் ஆண்டு நினைவாக அக்டோபர் 16, 2002 திருத்தூது மடல் வெளியிட்டார். அதில் 4வது ஒளியின் மறை உண்மைகள் வெளியிட்டார். ஜெபமாலையை பக்தியுடன் ஜெபிக்கும்போது குடும்பத்தில் உலகில் அமைதி நிலவும், அன்பு மிளிரும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்ற பழக்கம் என்னிடம் உள்ளதா? ஜெபமாலையில் ஆர்வமாக பங்கேற்று அன்னை மரியா வழியாக இறை வல்லமை பெறுகின்றேனா? ஜெபமாலை அன்னையின் வழியாக அவரது தாழ்ச்சி, கீழ்ப்படிதல், எளிமை, இறை திருவுளத்திற்கு ஏற்ற வாழ்வு என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்ற பழக்கத்தை வளர்த்து கொள்ளவும், ஜெபமாலை வழியாக இறை வல்லமை பெறவும், ஜெபமாலை அன்னையின் பண்புகளான தாழ்ச்சி, கீழ்ப்படிதல், எளிமை, இறை திருவுளத்துக்கு ஏற்ற வாழ்வும் வரம் தாரும். ஆமேன்.